அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமத் தௌபத்து அலல்லாஹி லில்லதீன யஅமலூன ஸூஅ பிஜஹாலத்தின் சும்ம யதூபூன மின் கரீபின் ஃபஉலாயிக யதூபுல்லாஹு அலைஹிம் வகான அல்லாஹு அலீமன் ஹகீமா. சூரத்துன் நிசா, நிசாவினுடைய 17வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா: பாவ மன்னிப்பு கோருதலை ஏற்றுக்கொள்வது அல்லாஹ்வின் மீது கடமையாக இருப்பதெல்லாம் அறியாமையினால் தீமையை செய்து பிறகு விரைவிலேயே பாவ மன்னிப்பு கோருபவருக்குத்தான். அத்தகையோர் அவர்களின் பாவ மன்னிப்பு கோருதலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் முற்றும் அறிந்தவனாகவும் ஞானமுடையவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். அல்லாஹ்வின் மீது கடமையாக்கி, அல்லாஹு தாலாவின் மீது கடமையாக்கிய ஒரு விஷயம் என்ன சொன்னா தௌபா. யாரெல்லாம் தௌபா செய்கிறாங்களோ, யாரெல்லாம் பாவ மன்னிப்பு கோருகிறார்களோ அந்த பாவ மன்னிப்பு கோருதலை ஏற்று அவர்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்குவதை அல்லாஹு தாலா தன் மீது கடமையாக்கி இருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் மூலமாக இப்லீஸ் பூமிக்கு இறக்கப்பட்ட அந்த சமயத்தில் அவனுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்ட, அதற்கு பின்னால் இப்லீஸ் இறக்கப்பட்டான். அந்த சமயத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அந்த இப்லீஸ் அல்லாஹ் தஆலா அவர்கள் சொன்னான், ரப்பே, எனக்கு நீ அவகாசம் கொடுக்க வேண்டும். எந்த அளவிற்கு சொன்னால் அவர்களுடைய உடலில் நான் நினைத்தவாறு சென்று வருவதற்கும் அவர்களுடைய இரத்தத்தில் ஓடுவதற்கும் எனக்கு நீ அம்மேரி எனக்கு நீ அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று இப்லீஸ் அல்லாஹ் தஆலா அவர்கள் கேட்கிறான். அல்லாஹ் தாலாவும் அந்த வாய்ப்பை இப்லீஸுக்கு கொடுக்கிறான். இப்லீஸ் சொல்கிறான், நான் அவர்களுடைய உடம்பில் உள்ளே சென்றால் அவனை நான் வழிகெடுப்பேன், கியாமத் நாள் வரை வழிகெடுப்பேன். எதுவரை என்றால் அவனுடைய உயிர் தொண்டை குழியை அடையும் வரை அவனை நான் வழிகெடுத்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இப்லீஸ் அல்லாஹ் தாலா அடுத்த சவால் விடுறான். மனிதனுடைய ரூ, அந்த ஆதமுடைய மக்களுடைய உயிர் அவனுடைய அந்த தொண்டை குழியை அடையும் வரை அவனை நான் வழிகெடுத்து கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் தாலாவிடத்தில் இப்லீஸ் சவால் விட அல்லாஹ் தாலா திருப்பி சொல்கிறான், நானும் அதே போன்று என்னுடைய அடியான் அவனுடைய ரூஹு தொண்டை குழியை அடையும் வரை அவன் பாவ மன்னிப்பு கோருகின்ற நேரமெல்லாம் அவனுடைய பாவங்களை மன்னித்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லிட்டு அல்லாஹ் தாலா இப்லீஸை பார்த்து சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள், இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அப்தி மாலம் யுகர்கர். கர்கரா என்று சொல்லக்கூடிய சக்கராத்தினுடைய கடைசி நிலைமை, ஒரு உயிர் தொண்டை குழியை அடைந்து அதற்கு மேலாகவும் கீழாகவும் ஆடிக்கொண்டிருக்கின்ற அந்த கர்கரா என்று சொல்லக்கூடிய சக்கராத்துடைய நிலைமையிலும் கூட ஒரு அடியான் அல்லாஹு தாலாவிடத்தில் தௌபா செய்தால் அந்த அடியானுடைய தௌபாவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான். தௌபா செய்யறதுன்னா வெறும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு ஓதுறது மட்டுமல்ல, தௌபாவினுடைய படித்தரங்களை நான்காக பிரிக்கிறார்கள். முதலாவதாக, நாம் பாவம் செய்து விட்டோம் என்று அந்த பாவத்தை நினைத்து கை செய்தப்படுவது. நம்ம பாவம் செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பாவத்தை நினைத்து கை செய்தப்படுவது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க காலத்துல ஒரு தடவை மழை வரல. மழையை வேண்டுவதற்காக வேண்டி, மழை அல்லாஹ் தாலா துவா செய்வதற்காக வேண்டி ஒரு இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்களுடைய கூட்டத்தார்களும் ஒண்ணு கூடி நிற்கிறாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ் தாலா அவர்கள் துவா செய்கிறார், யாரெல்லாம் மழையை இறக்கிறப்பே துவா செய்கின்ற அந்த நேரத்துல அல்லாஹ் தாலா சொன்னா, இந்த மாதிரி உங்க கூட்டத்துல ஒரே ஒருத்தன் இருக்கிறா, அவன் தௌபா செய்யணும், தௌபா செய்யாத வர நான் மழை இறக்க மாட்டேன்ட்டான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தாரர்கள்ட்ட சொல்றாங்க, அந்த மாதிரி நம்ம கூட்டத்துல ஒருத்தர் பாவம் செஞ்சவர் இருக்கிறாரு, அவரு தௌபா செய்யாத வரைக்கும் பாவ மன்னிப்பு கோராத வரைக்கும் அல்லாஹ் தாலா மழை இறக்க மாட்டேன்ட்டான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அப்ப யாராச்சும் ஒரு ஆள் இருந்தீங்கன்னா இந்த கூட்டத்தை விட்டு வெளியே போயிருங்க, வெளியே போயிட்டீங்கனாலாவது அல்லாஹ் தாலா இந்த கூட்டத்தை, அதாவது மீதி இருக்க ஆட்களை வச்சு அல்லாஹ் தாலா மலை இறக்கிடுவான் அப்படின்னு சொல்லி முடிக்கவும் அல்லாஹ் தாலா மலை இறக்கிட்டான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அல்லாட்ட கேட்கறாங்க, யா அல்லாஹ், நான் இன்னும் யாருமே வெளியே போகல, இன்னும் யாருமே பாவ மன்னிப்பும் கேட்க அளவுக்கு கூட நான் அவகாசம் கொடுக்கல ரப்பே, அதுக்குள்ள எப்படி மலை இறக்குனேன்? அப்ப அல்லாஹ் தாலா சொன்னானா, நீங்க அறிவிப்பு செஞ்ச உடனே அந்த பாவம் செய்த அந்த நபர் என்ன செஞ்சான், கீழே குனிஞ்சான். குனிஞ்சி தன்னுடைய ஆடையின் மூலமாக, தன்னுடைய சட்டையின் மூலமாக தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டு இப்படி கேட்டா, ரப்பே நான் பாவம் செஞ்சுட்டேன் தான், இவ்வளவு காலம் நான் பாவம் செஞ்சுட்டேன் ரப்பே, அதனால என்னுடைய பாவத்தை நினைத்து நான் கை செய்தப்படுகிறேன் என்று அந்த நபர் சொன்ன உடனே சொன்னதால் நான் மலை இறக்கிறேன் என்று அல்லாஹ் தாலா அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தான். ஆக நதும் என்று சொல்லக்கூடிய கை செய்தப்பட வேண்டும் பாவத்தை நினைத்து. இரண்டாவதாக, ஒரு பாவத்திலிருந்து நாம் தௌபா செய்து விட்டோம், அல்லாஹ் தஆலா அவரிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டோம் என்று சொன்னால் அந்த பாவத்தின் பக்கம் திரும்பி போகக்கூடாது. எந்த பாவமாக இருந்தாலும் அந்த பாவத்திலிருந்து நாம் தௌபா செய்து மீண்டு விட்டால் மீண்டும் அந்த பாவத்தின் பக்கம் செல்லக்கூடாது. அதே போன்று பாவத்தின் பக்கம் செல்லக்கூடாது மட்டுமல்ல, அந்த பக்கமே போகக்கூடாது, உறுதியாக இருக்க வேண்டும்.
கடைசியாக சொல்வார் ஹயாஹு மினல் இஸ்ம, பாவம் செய்வதற்கு முன்னால் நமக்கு வெட்கம் இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால், இதா ஃபாத்தகல் ஹயா ஃபஃபல் மா ஷிஅத. வெட்கம் இல்லைன்னு சொன்னா ஒரு மனிதனுக்கு அவன் எல்லா பாவத்தையும் செய்ய ஆரம்பிப்பான். அதனால பாவத்தின் பக்கம் செல்வதின் அல்லது பாவத்தை நினைத்து நாம் என்ன செய்ய வேண்டும், இது பாவமா என்று ஒரு விதமான வெட்க உணர்வு நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மலக்குமார்கள் ஒரு மனிதனுடைய கெட்ட அமல்கள் எல்லாம் எடுத்துட்டு லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல போய் எழுதி வைப்பதற்காக வேண்டி எடுத்துட்டு போவாங்களாம். அவன் உலகத்துல பாவம் செஞ்சிருப்பான், அந்த பாவத்தை லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்று சொல்லக்கூடிய அந்த ஏட்டுல எழுதி வைப்பதற்காக வேண்டி மலக்குமார்கள் இங்கிருந்து அவனுடைய தீமைகள்லாம் எடுத்துட்டு போவாங்க. எடுத்துட்டு போய் பார்த்தா அங்க ஃபுல்லா அவனுக்கு நன்மையா எழுதப்பட்டிருக்கும். இங்க ஃபுல்லா தீமை செஞ்சவங்க அந்த தீமையை மலக்குமார்கள் எடுத்துட்டு போறாங்க அவங்க எழுதி வைப்பதற்காக வேண்டி. அங்க போய் பார்த்தா அங்க ஃபுல்லா அவனுடைய ஏட்டுல ஃபுல்லா நன்மையா இருக்கும். உடனே மலக்குமார்கள் அல்லாஹ் தஆலாட்ட கேட்பாங்களே, யா அல்லாஹ், நான் இவ்வளவு பெரிய பாவத்தை, இவ்வளவு பாவங்களை, அவனுடைய பாவங்களை எடுத்துட்டு வந்திருக்கிறப்ப, ஆனா அவனுடைய ஏட்டுல பார்த்தா ஃபுல்லா நன்மையா எழுதி வச்சிருக்கிறப்ப என்ன காரணம்? அதுக்கு அல்லாஹ் தஆலா சொல்வானா, என்னுடைய அடியான் பாவம் செய்தாதான், பாவம் செய்ததற்கு பின்னால் என்னிடத்தில் தௌபா செய்து அவன் தன்னுடைய கண்ணீரின் மூலமாக என்ன செஞ்சான், என்னிடத்தில் பரிந்துரை செய்தான். அந்த கண்ணீருக்காக வேண்டி அவனுடைய பாவங்கள் அனைத்தையும் நான் என்ன செய்து விட்டேன், நன்மையாக மாற்றிவிட்டேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்வான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பார்கள். நாயகத்தினுடைய கடைசி தருணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்தினுடைய கடைசி தருணம். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றாங்க. வந்த உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து, பஷீர் யா ஜிப்ரீல், ஜிப்ரீலே எனக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் சொல்லுங்க. அதாவது ஒரு ரூஹ் வாங்கப்பட்ட அந்த நேரத்துல வலி தாங்க முடியாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பஷீர்னி யா ஜிப்ரீல், ஜிப்ரீலே எனக்கு ஏதாச்சும் சுப செய்தி சொல்லுங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உடனே அல்லாஹ்ட்ட போறாங்க. போயிட்டு வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்துமார்களில் ஒரு ஆள் தன்னுடைய வஃபாத் முடிவதற்கு ஒரு வருடத்திற்கு முன்னால் அவன் தௌபா செய்து விட்டால் அல்லாஹ் தாலா அவனுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா மன்னித்து விடுகிறான் யா ரசூலல்லாஹ். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதா கசீர், இது ரொம்ப அதிகமா இருக்கு, இன்னும் போய் கம்மி பண்ணிட்டு வாங்கன்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போறாங்க. போயிட்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், கபல ஷஹரி, அவன் மௌத்தாகுவதற்கு ஒரு மாசத்திற்கு முன்னாடி அவன் தௌபா செஞ்சுட்டான்னு சொன்னா அவனுடைய தௌபாவை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்கிறான். இதுவும் அதிகமா இருக்கு, இன்னும் கம்மி பண்ணிட்டு வாங்க. போயிட்டு வர்றாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். போயிட்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு ஜும்மாவுக்கு முன்னாடி, அதாவது ஒரு வாரத்திற்கு முன்னால் அவன் மௌத்தாகுவதற்கு ஒரு ஜும்மாவிற்கு முன்னால் அவன் பாவ மன்னிப்பு கோரிவிட்டால் அல்லாஹு தாலா அவனுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறான். யாரோ சொல்லல ஹாதா கதீர், இதுவும் அதிகமா இருக்கு, எனக்கு இன்னும் கொஞ்சம் குறைச்சிட்டு வாங்க. போன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு நாளை கபல யோமின், ஒரு நாளைக்கு முன்னாடி அவன் தௌபா செஞ்சுட்டாருன்னா அவனுடைய தௌபாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான். பத்தாதுன்றாங்க. மறுபடியும் போறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். போயிட்டு வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், மா பலகத்தில் ஹுல்கூம், உங்களுடைய உம்மத்துமார்களில் உள்ள ஒரு அடியான் அவனுடைய ரூ தொண்டை குழி அடைகின்ற அந்த நேரத்தில் அவன் தௌபா செய்தாலும் கூட அல்லாஹ் தாலா அவனுடைய தௌபாவை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொண்டு அவனுக்கு அல்லாஹ் தாலா பாவ மன்னிப்பை வழங்குகிறான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல, அப்பொழுதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்முறுவல் பூத்தார்கள் என்பதாக வரலாறுகளில் காணப்படுகிறது. ஆக அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் சொல்ல வருகிற விஷயம் அதுதான். மவுத்து வரைக்கும் நம்முடைய ரூஹ் நம்முடைய தொண்டை குழி அடைகின்ற வரைக்கும் நமக்கு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலும் கூட நாம் தௌபா செய்தால் அல்லாஹு தாலா நம்முடைய தௌபாவை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் நமக்கு சொல்லித் தருகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.